எந்த சேனையால முடியாது. உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளின் இராணுவம் ஒன்று சேர்ந்தா கூட தேவனுடைய இராணுவத்திற்கு ஈடாக முடியாது. கோடான கோடி தூதர்கள் அவருடைய சேனையில் இருக்கிறாங்க. அதனால தான் அவருக்கு பெயர் சேனைகளின் கர்த்தர் என்பது. காட் ஆஃப் ஆர்மி, அவர் சேனைகளின் கர்த்தர். விசுவாசிங்க, எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார், அவர் சேனைகளின் கர்த்தர். அவருக்கு கோடான கோடி தேவ தூதர்கள் சேனையில் இருக்கிறாங்க. அதனால எனக்கு விரோதமா எழும்பி வர்றாள் எவ்வளவு பெரிய ஆளாகவும் இருக்கட்டும், எவ்வளவு பெரிய கூட்டமாக இருக்கட்டும், தேவன் அதை சிதறடிப்பார். எனக்கு உதவி செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். விசுவாசித்து ஜெபிச்சு பாருங்க, எதிராக வந்தவங்க காணாமல் போயிருவாங்க. அப்படியே சொல்லுங்க, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது கர்த்தாவே உமக்கு லேசான காரியம். நீர் இந்த சூழ்நிலையில எனக்கு உதவி செய்யும், இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்யும். நான் விசுவாசிக்கிறேன், அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில்.